என்ன திமிரு அவனுக்கு? நம்ம வீடு கேட் தாண்டி உள்ள வரான் அவன். எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே? என்ன இதுல பேர் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்பா, இதுக்கு மேலே அவனை விடக்கூடாதுப்பா. இதுக்கு மேலே நம்ம அமைதியா இருந்தா சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு போயிட்டே இருப்பான் அவன். என்கிட்ட விடுங்க, அவனை அவனை பாத்துக்கிறேன்.
சந்தோஷ், சந்தோஷ், எனக்கே கோவமா தான் இருக்கு. தேடி போய் அடிக்கணும்னு இருக்கு. உங்க கோவம் நியாயமானதுதான். ஆனா கோவப்படுறதுக்கான நேரம் இது இல்ல சந்தோஷ்.
ஏய், எப்ப எப்ப பார்த்தா அட்வைஸ் அட்வைஸ் பண்ற வேலை வச்சுட்டு அவனா சொல்லிட்டேன். என்ன ஆனா அவனை அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க? என்ன பார்த்து நான் பயந்த கோழி மாதிரி இருந்தா அவன் என்ன வேணா பண்ணுவான், அதை பார்த்து நான் சும்மா இருக்கணுமா?
சந்தோஷ், பாரதி சொல்றது தான்டா கரெக்ட்.
என்ன?
நீ கொஞ்சம் பொறுமையா தாண்டா இருக்கணும்.
ஐயோ, ஏதோ சொல்ற போறேன், பொறுமையா தானே இருக்கிற. என்னத்தை நான் பெருசா அப்படி அப்படி கிழிச்சிட்டேன். நான் இப்படி பொறுமையா இருக்கனால தான் அவன் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கான். Bloody third.
ஐயோ சந்தோஷ், சந்தோஷ், எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த கல்யாணத்தை முடிக்கணும். இல்லைன்னா ரொம்ப தப்பாயிடும் சந்தோஷ்.
இல்ல, இன்னும் பொறுமையா இருந்தாதான் தப்பாயிரும். போதும், இது வரைக்கும் பண்ண தப்பெல்லாம். தலைக்கு மேல ஏறிட்டு இருக்கிறான் அவன். அவனை எங்கிட்ட விடுங்க, அவனுக்கு நான் புரிய வைக்கிறேன். அவன் கண்ணை எந்த லிமிட்டுக்கு நான் போவான்னு அவனை தீர்த்து கட்டுறவங்களை நான் பாக்குறேன். நீங்க பேசாம இருங்க.
அங்கிள்,
அப்பா அப்பா, நீங்க எதுக்குப்பா அவன் லெவலுக்கு கீழே இறங்கணும்? அவன் ஒரு கேவலமானவன்ப்பா, விடுங்க. நான் இருக்கேன்ல, ராஜேஷ் இருக்கான்ல, சந்து சந்து அவனை பிரிச்சு மேஞ்சிடறேன். நாளைக்கு அவனோட போனா இங்க இருக்கும் பாருங்க.
வேணாம்டா, சொன்னா கேளுங்கடா. நீங்க சின்ன பசங்கடா, வாழ வேண்டியவங்கடா. நான் வாழ்ந்து முடிச்சவன். அவனை எங்கிட்ட விடு. அவன் சாமி எங்க கையால தான் நான் பாத்துக்கிறேன், விடு.
மாமா, மாமா, என்ன மாமா இது? நீங்களே நீங்களே இப்படி பேசின
நான் தாமா பேசணும், வேற யார் பேசுவா? அவனை வளர விட்டது யாரு? இத்தனை வருஷம் நீங்க அடிச்சு அடிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, நான் காதுல போட்டுக்கிட்டேனா? நான் தானே அவனுக்கு இடம் கொடுத்து வளர விட்டேன். அதனால தானே ஆக்கிரமம் பண்ணா. அது சரி பண்ண வேண்டியது நான் தான். நீங்க பேசாம இருங்க. என் குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு. நீங்க பேசாம இருங்க.
என்ன மாமா? மாமா, நீங்க சொல்றது சரிதான் மாமா. நடராஜன் நம்மள சும்மா விட மாட்டாரு, டிஸ்டர்ப் பண்ணிட்டே தான் இருப்பாரு. ஆனா அதுக்காக கொலை பண்றதுதான் வழியா?
டேய் சிதம்பரம், நீ இப்படி கோவப்பட்டு பேசணும், இந்த குடும்பத்துல சிக்கல் வரணும், இதுதான்டா நடராஜனுடைய எண்ணம். அதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாதுடா. தயவு செஞ்சு பொறுமையா இருடா.
ஐயோ, நீங்க தேஞ்சு போன ரெக்கார்ட் மாதிரி பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க அதே சொல்லிருக்கீங்க.
ஆமா.
இது மாதிரி என்ன பொறுமையா இருக்கணும்? அங்கிள், நீங்க தயவுசெய்து கீழே போங்க அங்கிள், அவர் கூட்டு போ. இந்த வீட்டுல ஆம்பளை நான் இருக்கிறேன்ல, என்ன ஆயிடும் எனக்கு? உள்ள போனா பரவாயில்ல, போய் தொலைறானா அவன் உயிரோட இருக்கிறது அவ்வளவுதான்.
ஐயோ சந்தோஷ், சந்தோஷ், என்ன நினைச்சிட்டு பேசுறீங்க சந்தோஷ்? முருகேச மாமாவை கொன்னதுக்கு கதிர் கோவப்பட்டு நடராஜனை கொலை பண்ண போனப்போ நீங்க எவ்வளவு புத்தி சொன்னீங்க. சந்தோஷ், சந்தோஷ், நிதானத்தை இழந்துடாதீங்க சந்தோஷ்.
மாமா, மாமா நடராஜன் இனிமே வரமாட்டாரு. நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்ல, இனிமே சென்னைக்கே வரமாட்டாரு மாமா.
ஆமா சிதம்பரம், அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. அட்லீஸ்ட் ராஜேஷ் கல்யாணம் முடியிற வரைக்குமாவது நடராஜனுடைய தொந்தரவு இருக்காது.
ஆ,
அதனால அதை பத்தி பேசி நீ கவலைப்படாதடா.
சரிடா சரி, நீங்க எல்லாம் படிச்சு படிச்சு சொல்றதுனால இப்போதைக்கு நான் அடங்கி போறேன். ஆனா அந்த பையன் இத்தோட விட்டுருவேன் நினைக்காத. மறுபடியும் அந்த அயோக்கிய பையன் நம்ம வீட்டு படியேறி வந்து சிவகாமி நாக்கள் நரம்பெல்லாம் பேசுனா அவன் சாவு எங்க ஐயாதான்.
கேட்டியா? அவர் வயசுக்கு இதெல்லாம் அவருக்கு தேவையா? ஏன் அப்புறம் நான் கொலகாரனை பார்க்கணுமா? அப்புறம் நான் எதுக்கு இருக்க? விட மாட்டேன். சித்திய அவங்க வயிற்றுல நான் பிறக்கல, ஆனா அவங்க தான் என்னோட அம்மா. என் அம்மா பத்தி அவன் அப்புறம் ஏதாவது பேசணும் சங்கரிச்சிருவேன்.
என்ன அங்கிள் இவங்க இப்படி பேசுறாங்க?
நீ கவலைப்படாதம்மா, இவங்களால நடராஜனுக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது. இவங்க கிட்ட அவன் மாட்டினா தானே. நான் எதுக்கு இருக்கேன்?
ஏய் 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 உண்மையை சொல்லிடுறி, ராஜேஷ் நீ எனக்கு தான் பெத்தியா இல்லை? நான் போறேன் மேடம், பட் ராஜேஷ் எனக்கு பிறந்தவனா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க, நான் போயிடுறேன். சொல்லு செல்லம்.
ஏண்டா தொடப்பு கட்டையில அடி வாங்காம இங்க இருந்து நீ போக மாட்டியா?
ஏய் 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 சிம்பிள் கொஸ்டின் தானே கேட்குறேன். ராஜேஷை நீ எனக்கு தான் பெத்தியா இல்லையான்றதை சொல்லிடு, அதை தெரிஞ்சுக்கிட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு போயிடுறேன்.
இன்னொரு வார்த்தை பேசுன அப்புறம் நான் ஃபோன் பண்ணி சந்தோஷ கூப்பிட வேண்டியிருக்கும். மரியாதையா போயிடு.
சந்தோஷ் இப்போ யாருக்கு பிறந்தான்றதை நான் கேட்டேனா? இல்லை இல்லை, எனக்கு ராஜேஷை பற்றி தான் கவலை. சொல்லு செல்லனி, ராஜேஷ் யாருக்கு பெத்த? இங்க பாரு, ராஜேஷ நீ எனக்கு தான் பெத்தேன்றது உண்மையா இருந்ததுன்னு வச்சுக்கயேன், என்னுடைய சம்மதம் இல்லாம அவனுக்கு நீங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணக்கூடாதுங்கோ. அப்படி என் சம்மதம் இல்லாம அவனுடைய கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்னா ராஜேஷ நீ எனக்கு பெக்கலன்றது கன்ஃபார்ம் ஆயிடுங்கோ.
வா மலர், அப்பா சும்மாவே குதிப்பாரு, இப்ப சொல்லவே வேணாம். நீ எதையும் கண்டுக்காத, பயப்படாத.
எனக்கு படபடன்னு ரொம்ப பயமா இருக்குங்க.
இந்த பாரு, எது நடந்தாலும் பேசாத, சமாளிச்சுக்குவோம்.
ம் ம்.
வா.
ஆ கோமதி, நான் நம்ம கரும்பு தோட்டம் வரைக்கும் போயிட்டு வரேன். டேய், எங்கடா வந்த? அசிங்கப்படுத்திட்டியடா.
அப்பா, நான் நம்பிதான்ப்பா பண்ணா, நான் இப்படி ஆகும் நான் நினைக்கவே இல்லப்பா.
ஊர்ல தலை காட்ட முடியாத அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டியடா பாவி, படுபாவி.
நான்
உன்னை வெட்டாம விட மாட்டேடா உன்னை.
ஏங்க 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 எதுன்னு விசாரிக்காம ஏன் அடிக்கிறீங்க? வாங்க.
அப்பா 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 அப்பா,
என்னங்க நீங்க அறிவு கெட்டத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க? தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளை கை வச்சு அடிக்கிறீங்க.
கைய வச்சு அடிக்கிறதா? அவனை கத்தியாலேயே துண்டு துண்டா வெட்டி போட்டாலும் யாத்திரை அடங்காதுடி. அவனை நான் விட மாட்டேன் இன்னைக்கு. விடு, விடுடி, விடு, என்ன விடு, என்ன விட்டு விடுன்னு சொல்றேன்ல, விடுடி.
வாங்க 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 இங்க. சொல்றது கேளுங்க. என்னாச்சு உங்களுக்கு?
சொல்லுடி.
கோபப்படுறீங்க எதுக்கு? தேவையில்லாம அவரை போட்டு திட்டுறீங்க? அண்ணா என்ன பண்ணும் பாவம் இல்லையா?
தப்புதான்ப்பா, நான் தப்புதான் அப்பா. இந்த பாருங்க, ராஜேஷ் மேல எந்த தப்பு இல்லப்பா. ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா
டேய்,
ஏங்க
நான் சொல்றது கேளுங்கப்பா.
கேட்டுனடா, என் பொண்ணுக்கு பணக்கார மாப்பிள்ளை வேணும்னு கேட்டுனடா. நிமித்து கூட பார்க்க மாட்டாடா. ஒரு பையன் ஒன்னும் சொல்ல முடியாது அவளை பத்தி. அவ மனசுல ஆசைய வளர்த்துட்டு இப்படி அநியாயமா ஏமாத்திட்டியடா படுபாவி, படுபாவி.
அண்ணனுக்கும் அன்னிக்கும் புடிச்சு போச்சு பண்ணு. உங்க ஆசையை தாண்டா அவ தன்னோட ஆசைய வளர்த்துக்கிட்டா.
நிச்சயம் பண்ணிட்டு என் பொண்ணுக்கு கல்யாண கனவை வளர்த்துட்டு எவ கூடவா படுத்து கிடக்குறான்டா. அவனையாடா உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளையா பார்த்த? உன்னை மலை போல நம்பினண்டா. டேய், குலம் கோத்திரம் ஜாதி மதம் எதையுமே பார்க்கலையடா. ஐயோ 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 ஐயோ, என் மகனும் மருமகளும் சொன்னாங்கன்னு நம்பினே. ஏன்டா இப்படி பண்ண? ஏன்டா
அப்பா அப்பா அழாதீங்கப்பா, அழாதீங்கப்பா.
படுபாவி.
நீங்க பாரு.
அழாம என்னடா பண்ண சொல்ற? என்ன பண்ண சொல்ற? மல்லிகா கல்யாண சேலையை கட்டிக்கிட்டு என் கண்ணு முன்னாடி வந்து நின்னு எப்படி பார்க்கிறேன் நானுன்னு கேட்டாலே அழாம என்னடா பண்றது? படுபாவி. என் பொண்ணுக்கு ஏன்டா இப்படி ஆச்சு?
மலரு, உனக்கு முன்னாடி அந்த பையனை பத்தி தெரியாதாம்மா?
அத்தை, அவர் நல்லவர் தான் அத்தை. சத்தியமா இப்படி நடக்கும்னு நாங்க நினைக்கல அத்தை.
மல்லிகா, சாரிம்மா, சாரிடா செல்லம். எங்களுக்கு எதுவுமே தெரியாதும்மா. மாலதி தப்பானவன்னு தெரியும். ராஜேஷ் மேல எந்த தப்பும் இல்லம்மா. அந்த நம்பிக்கையில தாண்டா நாங்க எல்லா ஏற்பாடுமே பண்ணோம்.
ஐயோ அண்ணி, நீங்க அழாதீங்க அண்ணி. என் விதி அப்படி இருக்கு. ப்ளீஸ் அழாதீங்க அண்ணி.
என் பொண்ணுக்கு தாலியை கட்டிட்டு அவன் ஊரு மேய்ச்சிட்டு வருவான். அவனுக்காக மல்லிகா வீட்டுல காத்துட்டு இருக்கணும். அதுதானே? அப்படிதானடா? இனிமே மல்லிகா கல்யாணத்தை பத்தி பேச்சு எடுத்தீங்க நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்டா.
அப்பா ஒரு நிமிஷம், நான் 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 சொல்றது கேளுங்கப்பா. தப்பா நடந்தது என்ன காரணம்?
நான் பேசாதுன்னு சொன்னேன்ல, இந்த பேச்சே வேண்டாடா. போதும்டா, போதும். என் பொண்ணுக்கு பங்களாவோ காரோ தேவையில்லை. கட்ட புருஷன் நல்லவனா யோகி மாதிரிதான் போதும்டா. இந்த பாருங்க, இனிமே இந்த சம்பந்தத்தை பத்தி யாராவது சொன்னீங்க, ஏதாவது பேசுனீங்க, அப்புறம் நான் மரத்துல தொங்கிடுவேன்.
அப்பா என்னப்பா பேசுறீங்க அப்பா?
தள்ளுடா.
ஏண்டா அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் முன்னாடியே தொடர்பு இருக்காடா?
இல்லம்மா, அந்த பொண்ணு தான் பிளான் பண்ணி இப்படிலாம் பண்ணிட்டா.
அத்தை, ராஜேஷ் ரொம்ப நல்லவர், உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் அத்தை.
இப்படி நடந்துருச்சேன்னு தாங்கிக்க முடியாம குற்ற உணர்ச்சியில தற்கொலை பண்ணிக்க போயிருந்திருக்கான்.
ஆமா அத்தை, அவரோட ஃப்ரெண்டு தான் அவரை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காரு.
டேய், நீங்க என்னதான் சொன்னாலும் தப்பு பண்ணிட்டாரேடா.
தப்பு பண்ணிட்டாமா, தப்பு பண்ணது உண்மைதான்.
தப்பு பண்ணது உண்மைதானே?
ஆனா மலிக்,
மல்லிகா.
மல்லிகா, பாத்தியாடா?
ஆமா இந்த பாருங்கம்மா, அவன் தப்பு பண்ணிட்டானா அது அவன் அறியாமலே நடந்த ஒரு விஷயமா, அவனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
பாத்தியா? நீங்க சொல்றதெல்லாம் நான் நம்புறேன்டா. ஆனா அவரை எப்படி அவரை எப்படிடா சம்மதிக்க வைப்பீங்க? பார்த்தல்ல, அவர் இந்த அளவுக்கு வருத்தப்பட்டு நான் பார்த்ததே இல்ல. மனசு நொந்து போயிருக்காருடா. இதை எப்படிடா சரி பண்ண முடியும்?
சரி பண்ணி ஆகணுமா, சரி பண்ணி தான் ஆகணும். அது உங்களால தான் முடியும். நீங்க தான் ஏதாவது பேசி அப்பாவை சமாதானப்படுத்தணும். ஆமா ஆமா,
ஆமா அத்தை, நான் மல்லிகாவை சரி பண்ணிடுறேன். நீங்க தான் அத்தை மாமா கிட்ட பேசணும்.
அப்பாட்ட பேசுங்கம்மா.
ஐயோ டேய், எப்படிடா சும்மாவே கோவப்படுவாரு.
சரிடா, கொஞ்சம் விட்டு தான் பேசணும். பேசுவோம்டா, பேசுவோம். நீங்க உள்ள வாங்க, வாடா.
I I I love யூங்க.
வெக்கமா இருக்கு. நானும் நானும் I love யூங்க.
Bye.
By.
Sir Natarajan sir, என்ன சார் ஆச்சு உங்களுக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
நான் வெளியே வந்து எந்த புண்ணியமும் இல்லை ஆயிட்டு சார். நான்சென்ஸ்.
சார், நீங்களே இப்படி ஹோப் இல்லாம பேசினா எப்படி சார்?
எப்படியா ஹோப் இருக்கும்? எப்படியா ஹோப் இருக்கும்? நான் போய் சிவகாமி மிரட்டிட்டு வந்தோடனே என்ன நடந்திருக்கணும்? ஆக்சுவலா என்ன நடந்திருக்கணும்?
என்ன சார் நடந்திருக்கணும்?
சந்தோஷோ ராஜேஷோ என்னை தேடி வந்து என் கையோ காலையோ உடைச்சிருக்க வேண்டாம். ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல இல்ல, அதான் எனக்கு கவலையா இருக்கு.
என்ன சார் வேடிக்கையா இருக்கு? உதைக்கலன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க.
ஏய் ஏய் ஏய், நீங்க ரெண்டு பேரும் கெட்டவங்களா இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லையா? ஏன் ஆற்று உங்களுக்கு தெரியாதா? Every action has an opposite and equivalent reaction. அப்படி பார்த்தா நான் சிவகாமி அசிங்கமா திட்டிட்டு வந்ததுக்கு இந்நேரம் ஏதாவது ரியாக்ஷன் இருந்திருக்கணும்ல. ஆனா அந்த மாதிரி எந்த ரியாக்ஷனும் இது வரைக்கும் என்கிட்ட வந்து சேரலையே. அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? பாரதி ஏதோ சைலண்டா பிளான் பண்றான்னு அர்த்தம். அந்த மாதிரி அவ என்ன பிளான் பண்றான்னு எனக்கு தெரியலையே, அதான் எனக்கு டென்ஷனா இருக்கு.
சார், நீங்க இருக்கிற இடம் தெரியாதுல்ல, அதனாலதான் உங்களை தேடி வந்து அடிக்கலன்னு நினைக்கிறேன்.
நான் இருக்கிற இடம் தான் தெரியாது, ஆயிட்டு இருக்கிற இடம் தெரியும்ல. இந்நேரம் அவரையாவது போய் அடிச்சு கையை காலை உடைச்சிருக்கணும்ல.
அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே, அதானே எனக்கு கவலையா இருக்கு.
என்ன சார் இது, என்னை அடிச்சு கை கால் முறிக்கலன்னு சந்தோஷப்படாம வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க?
ஏ சார், நீங்க வேற நேரம் தெரியாம காமெடி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கவனம் இருங்க சார். இந்த நேரத்தில் நான் எதுவும் பண்ணலனா எடுத்த எஃபர்ட்ஸ்லாம் வேஸ்டா போயிடும் sir. This is the right time, this is the right time, I have to do something.
என்ன சார் பண்ணோம் சொல்லுங்க சார்.
டேய் டேய், உனக்கு காது குத்தி கடுக்கன் போட்டிருக்காங்கன்றதுக்காக நீ எனக்கு காது குத்தலான்னு பாக்குறியா? என்னமோ என் பையனை அப்படியே தூக்கின்னு வரேன்னு சொன்னீங்க, என்ன கிழிச்சிங்க?
உங்க பையனுக்கு அந்த பொண்ணு மேல ஆசை, நாங்க என்ன சார் பண்றது?
ஏய், பேசக்கூடாது பேசக்கூடாது. என் பையன் என்ன மாதிரி இல்லை, ரொம்ப நல்லவன்.
அவன் எது காரை விட்டு கால் டாக்ஸி பிடிச்சி போனா நீங்க இன்னும் எங்களை பிடிச்சி காய்ச்சி நிற்கிறீங்க?
டேய் டேய், என்ன நாயுடு எழுத்து பேசுறான் மரியாதை இல்லாம?
டேய் சும்மா இரண்டா.
சரி சார், இந்த ஒரு தடவை வாய்ப்பு விடுங்க, கண்டிப்பாக முடிச்சுட்டு வரோம். தப்பாக நினைக்காதீங்க சார்.
நடராஜன் சார், இப்ப சொல்லுங்க சார், உங்களுக்காக என்ன பண்ணணும்ட்டு. நாங்க என்ன வேணா பண்ண தயாரா இருக்கோம் சார். நேரடியாக களத்துல இறங்கணுமா சொல்லுங்க சார், தயாரா இருக்கோம்.
நடராஜன் சார், மாலதியை நீங்க ரொம்ப கிண்டல் பண்ணி வெறியேத்திட்டீங்க. அதனாலதான் எதையாவது பண்ணி உங்க மகனை அடையணும்னு அவ ஒரு முடிவோட இருக்கா சார்.
அதுக்காக அதுக்காக நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றேன் நாயுடு? அதெல்லாம் நடக்காது. என்கிட்ட இதுக்கெல்லாம் சொல்யூஷன் இருக்கு. ஒரே ஒரு ஆப்ரேஷன், ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ணா இது எல்லாம் சரியாயிடும்.
புரியல சார் எனக்கு.
உனக்கு புரியுற மாதிரி வேற நான் சொல்லணுமா? எல்லாம் என் தலையெழுத்து. டேய், உடம்புல ஒரு கேன்சர் கட்டி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? கத்தியால் அதை வேரோடு அறுத்து எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி அதை காலி பண்ணல? அதே மாதிரி தான் அந்த மாலத்தியை காலி பண்ணணும்னா என்ன செய்யணும்? கொலை பண்ணணும்.
சூப்பர் சார், இப்படி சொன்னா இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அதை விட்டு அவனு தூக்கி இவனு தூக்குனா முச்சிடலாமா? சொல்லுங்க, முச்சிடலாமா?
ம்
யோ கொஞ்சம் சும்மா இருயா. ஒரு கொலை பண்ணதுக்கு ஏற்கனவே பெரிய பிரச்சனையா இருக்கு. நடராஜன் சார், எது செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க சார்.
ஏய், நடராஜன் எதையுமே யோசிக்காம செய்ய மாட்டான். நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவுக்கே வந்திருக்கேன். மிஸ்டர் நாயுடு, ஒரு விஷயம் யோசிச்சு பாரேன். ஒரு கொலை பண்ணாலும் சரி, பத்து கொலை பண்ணாலும் சரி, தண்டனை என்னமோ அதே தான். அப்புறம் எதுக்கு ஒரு கொலையோட நம்ம அடங்குவானே? இன்னொரு கொலை பண்ணுவோம், ஆ அவளை பேக் பண்ணுவோம். என்ன சொல்கிறேன்? ஆ ம் இவளுக்கும் சாவு என் கையால் தானா? சாவச்சலாம்.
என்ன சார்?
நடராஜன் சார், என்ன சார் சொல்றீங்க? நிஜமா சாவடிக்க போறீங்க?
என்ன ஆடிட்டர் சார் இப்படி பயப்படுறீங்க?
இங்கே பாருங்க, இது ஒரு தவிர்க்க முடியாத முடிவு. சில சமயங்களில் சில முடிவுகளை நாம எடுப்போம். பல சமயங்களில் நம்ம எதிரிங்க தான் நம்மளை முடிவே எடுக்க வைக்கிறாங்க. அப்படி பார்த்தா அந்த மாலதி பாவம் சாவறதுக்கு தயாராகிட்டா. ஸோ அவள் ஆசைப்படுறபடி அவளை நல்லா வழி அனுப்பி வைக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அவளை காலி பண்ணிவிடுவோம். பட் என்ன ஒன்று, மற்றவங்க பார்வைக்கு இது தற்கொலை மாதிரி இருக்கணும் நாயுடு.
அப்பா இப்பதான் சார் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. பசங்களா, நடராஜன் சார் சொன்னதை கேட்டீங்களே, அது தற்கொலையா இருக்கணும், புரியுதா?
விடு நாயுடு, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ யாரு?
ஏ ஏய் யாரா அது காட்டா மாதிரி கதவு அடிக்கிறது? போய் பாரு நாயுடு.
இருங்க சார், நான் பார்க்குறேன் சார்.
ఇక్కడ ఎవరా நடராஜன்?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.